ஜாதி மதமும் சமயமும் காண ஆதியான ஆதியாம் அருட்பெருஞ்ஜோதி. இங்க கொடுக்கிறார், ஜாதி மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும். நமக்கெல்லாம் கூட சின்ன வயசுலயே அப்பாலாம் சொல்லி கொடுத்தாங்க, ஜாதி மதம்லாம் கிடையாதுன்னு. ஸ்கூல் படிக்கிற வரைக்கும், காலேஜ் படிக்கிற வரைக்கும் ஜாதி மதம் பேசுறது இல்லை. நம்ம எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது என்ன ஜாதின்னு கேட்டா பக்கத்துல போய் உட்காடுறோம் இல்ல. உத்தியோகத்துக்கு அப்ளை பண்ணும் போது அங்க வருது, அங்க அடிக்குது, நமக்கு என்ன ஜாதி, நமக்கு வந்து கன்செஷன் கிடைக்குமா? அதுக்கப்புறமா கல்யாணம். உடனே கல்யாணம்னா முதல்ல எது வந்து முன்னாடி நிக்குது? ஜாதி தான் வந்து முன்னாடி. அப்ப ஜாதி மதமும் சமயமும் காணா காத்துல விட்டுட்டோம். ஜாதி மதமும் சமயமும் பொய்ங்கிறதையும் காத்துல விட்டுட்டோம். நிறைய சன்மார்க்கிகளே இப்போ அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அப்ப ஜாதி மதமும் சமயமும் பொய் என வள்ளல் பெருமானுக்கு ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்ஜோதி வள்ளல் பெருமான் அகவல் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றார். முத்தினா என்ன, சித்தினா என்ன? அகவல்ல சொல்லாத தகவலே கிடையாதுன்னு சொல்லலாம். அகவலில சொல்லாத தகவலே கிடையாது. முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம். முத்தி அடைஞ்சா போதும்னு அவங்க எல்லாரும் நின்றுட்டாங்க. ஞானிகள் எல்லாம் முத்தி அடைஞ்சா போதும்னு நின்றுட்டாங்க. அது என்ன பண்ணிட்டாங்க, முத்தி அடைஞ்சா போதும் அப்படின்னு அந்த முத்தி நிலை, அந்த சமாதி நிலைக்கு எல்லாரும் போயிட்டாங்க. வள்ளல் பெருமான் அது முன் உரு சாதனம், அது ஒரு சாதனம், அதை தாண்டி வரணும் வெளியே அப்படிங்கிற சமாதி பழக்கம் பழக்கம் அல்ல, சகஜ பழக்கமே பழக்கம். சமாதி பழக்கம் பழக்கம் அல்ல. அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. சமாதியில உட்கார்றவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, உலகத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனால அது பழக்கமே அல்ல, சகஜ பழக்கமே பழக்கம். வள்ளல் பெருமான் மக்களோட மக்களா வாழ்ந்தார் இல்லையா? மக்களோட மக்களா கடைசி வரை திருக்காப்பிட்டுக் கொள்ளும் வரை மக்களோடு பயணித்துக் கொண்டிருந்தவர் வள்ளல் பெருமான். தனியா போய் உட்காந்துக்கல, என்னை யாரும் பார்க்க வராதீங்க அப்படின்னு வச்சுக்கல. எனக்கு அவருக்கு ஒரு பிஏ அப்பாயிண்ட் பண்ணிக்கல. எல்லாம் நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணோம்னா பிஏ தான் ஃபோன் எடுக்கிறாங்க, சொற்பொழிவாளர்கள் இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொற்பொழிவு பண்றவங்கள்ட்ட பேசி டேட் வாங்கவே முடியல, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா வள்ளல் பெருமான் அப்படி இல்லை, நேரா போய் பெருமாள்கிட்ட போய் பேசலாம். ஊர்க்காரங்க யார் யாரோ போய் பெருமாள்கிட்ட பேசுறாங்க, யார் வேணாலும் போய் பேசலாம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு வள்ளல் பெருமான்.
முத்தி என்பது நிலை முன் ஒரு சாதனம், ஆனா சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் தான். அனுபவம் தான். நீங்க வந்து சித்துக்கள் இதை பண்ண முடியும் அதை பண்ண முடியும் அப்படிங்கிற உடனே நம்ம வந்து ஒரே நடையில ரொம்ப அழகா சொல்வாரு, சித்துக்கள் எல்லாம் வரும், பல்லிழித்து ஏமாந்து விடாதீர்கள். எப்படி சொல்றாரு அந்த வார்த்தை பாருங்க, பல்லிழித்து ஏமாந்து விடாதீர்கள். நமக்கு ஒரு சித்து கிடைச்சிருச்சுன்னா புரிஞ்சிருச்சு, அதை வச்சுட்டு எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எப்படி புகழ் சம்பாதிக்கலாம்னு உட்காந்துருக்கோம். அந்த சித்தி என்பது இதெல்லாம் கிடையாது, அது நிலை சேர்ந்த, எந்த நிலை? சுத்த சிவ நிலை, அது சேர்ந்த அனுபவம் தான் சித்தி என்பது. நம்ம இப்பெல்லாம் நிறைய மன்னிக்கணும் இந்த இதை பயன்படுத்துறதுக்கு, நிறைய இறந்து போனவர்கள் நம்ம சித்தி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? இறந்துட்டாங்கன்னு சொல்றது மரியாதையா இருக்காது இல்லையா? ஏன்னா நல்ல முயற்சியில் இருந்தாங்க, அவர்கள் இறந்து விட்டார்கள், மரணம் அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னா அது மரியாதைக்குரிய வாசகமா இருக்காது. அதனால அவர்கள் சித்தி பெற்ற நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அது தவறுதான். உண்மை நமக்கு வலிக்கதான் செய்யும், ஆனால் உண்மை அது. சித்தி என்பது அந்த சுத்த சிவ நிலை சேர்ந்த அனுபவம் தான் சித்தி. தனுகரநாதிகள் தாம் கடன் தெரியும் போல் அனுபவமாகிய அருட்பெருஞ்ஜோதி. அந்த அனுபவம் அடைவதுதான் சித்தி பெறுவது. வள்ளல் பெருமானுக்கு எல்லா சித்திகளும் கிடைச்சிக்கிட்டே இருந்தது. எல்லாம் வல்ல சித்தி பின்னாடி வரும். மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் என கழித்தனை. அந்த இயல் என்பதுதான் இங்க முக்கியமானது. மூவர் தேவர் புத்தர் சித்தர், பிரம்மா விஷ்ணு சிவன் ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவ், யாருக்கும் கிடைக்கல. என்ன கிடைக்கல அவங்களுக்கு? என்ன ஆச்சு? அடிமுடி தேடி தேடும் தேடுறாங்க. ஆனா யாருக்கு காட்டினது? அடிமுடி காட்டிய வள்ளல் பெருமானுக்கு தான் அடிமுடி தெரியும், அவங்களுக்கெல்லாம் தெரியல. ஏன்னா அவங்க எல்லாம் கடவுள் நிலையிலிருந்து அம்மையமானு முயற்சி பண்ணல, கடவுள் அடியில இருந்தா போகணும்னு முயற்சி பண்ண, அவங்க பாதத்துல இருந்தா போகணும்னு முயற்சி பண்ணிட்டாங்க. வள்ளல் பெருமான் அதெல்லாம் எனக்கு பத்தாது, அதிகம், அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல நானே கடவுளாக வேண்டும் என்று வள்ளல் பெருமான் அந்த கடவுள் நிலையை அறிந்து அந்த மயமாக, கடவுள் மயமாக மாறியவர் வள்ளல். இதுதான் மற்றவங்களுக்கும் வள்ளல் பெருமானுக்கும் உள்ள அந்த மார்க்கம். ஆதியும் அந்தமும் அறிந்தனை இறைவன் வள்ளல் பெருமானுக்கு இறைவன் கொடுக்கிறார், சொல்றார். அதை வள்ளல் பெருமான் நமக்கு எடுத்து சொல்றார். ஆதியும் அந்தமும் அறிந்தனை. ஆதி அந்தம், தொடக்கம் முடிவு, அடி முடி. ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெரும். படிக்கும்போது ஆதியும் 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 அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி எக்கடையெல்லாம் படிச்சு போயிடு. இந்த அகவலை உணர்ந்து நம்ம ஓதினோம் அப்படின்னு சொன்னா அப்படியே விளக்கங்கள் வந்து அப்படியே புரியும். கிட்டத்தட்ட அந்த அனுபவமே நமக்கு கிடைச்சிடும். சத்து சித்து ஆனந்தம் அகவல் முடிக்கும் போது கிடைச்சிடணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நூல் இந்த அகவல்.
ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளி அருட்பெரும். நீயே இந்த இடத்துல ஆதின்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல ஆதி பகவன் முதற்றே. அப்படி அடுத்து நம்மளுடைய பிறவிகளை பத்தி அப்படியே சொல்லிட்டே வருவார். நிறைய எத்தனை விதமாக பிறவிகள் அமைகின்றன? பாரிடை, வேர்வையில், பையிடை, முட்டை, ஆறுயிர் அமைக்கும் அருட்பெரும். எப்பேற்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். நம்ம சாத்திரம்னா என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கோம். தகவல், அறிவுரைகள், அற்புதங்கள். இந்த பிறவிகள் எப்படியெல்லாம் நடைபெறுகின்றன அப்படின்னு நமக்கு ஒரு வரியில எடுத்து கொடுக்குறார். பாலிடை, வேர்வையில், பையிடை, முட்டை. முட்டையிலிருந்து வரும், கருப்பையிலிருந்து வரும், வேர்வையிலிருந்து வரும், இந்த பூமி மண்ணிலிருந்து வரும். எப்படிப்பட்டதெல்லாம் வரப்போகுது? ஊர்வன, பரப்பன, உருவன, நடப்பன, ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அங்க அந்த இறைவனுடைய பெருமையை எப்படி சொல்றாரு பாருங்க. இதையெல்லாம் ஊர்வன, பரப்பன, உருவன, நடப்பன, இதை எல்லாத்தையும் ஆறுற வகுத்தார். அது என்ன, நம்மளால பறக்க முடியுமா? பறக்க முடியாது. விலங்குகளால பறக்க முடியுமா? பறக்க முடியாது. ஊர்வன பறக்க முடியுமா? முடியும். பாம்பு பறக்குமா இல்லையா? பறக்கும்னு சொல்றாரு.
300 வயசு.
அது ஒரு வயதை தாண்டி போகும்போது பறக்குன்றார். சர்ப்பபட்சி. அப்ப அந்த மாதிரி இங்கே சரி இதெல்லாம் படிச்சாச்சு. அதுக்கப்புறமா அசைவில அசைவுல, அசையக்கூடிய பொருள்கள், அசைய முடியாத பொருள்கள், அசைவில அசைவுல ஆறுயிர் திரள் பல அசலற வகுத்தருட்பெரும். தகவல் முழுவதுமே நமக்கு தகவல்களாகவே இருக்கு. பெரிய விக்கிபீடியா எல்லாம் கூகுளை தேடிட்டு இருக்கிறோம். அகவலை தேடுறதுல அருட்பெருஞ்சோதி, அருட்பாவை தேடுறது கூகுளை தேடிட்டு இருக்கிறோம். அருட்பாவை தேடுங்க ஐயா. இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் மொத்தத்தையும் அருட்பால கொடுத்திருக்கிறார். இந்த அகவல்ல கொடுக்காத ரகசியமே இல்லை. பஞ்சபூத தத்துவங்களை அகவல்ல விளக்குற மாதிரி வேற எங்கேயுமே கிடையாது, வேற எந்த நூலிலும் கிடையாது. பஞ்சபூதங்களையும் கொண்டாந்து இந்த அகவல்ல அப்படி கொண்டாந்து கொட்டி வச்சிருக்காரு. நீர் எப்படி வருது, நெருப்பு எப்படி வருது, காற்று எப்படி வருது, எதிலிருந்து எது வருகின்றது, அந்த நீருடைய தன்மைகள் என்ன, மண்ணுடைய தன்மைகள் என்ன, நெருப்பினுடைய தன்மைகள் என்ன, வெளியில எத்தனை வகைப்பட்ட வெளிகள் இருக்கின்றன, எல்லாத்தையும் இந்த அகவல்ல கொண்டாந்து அப்படி கொடுத்திருக்கிறார். பஞ்சபூதங்களின் ரகசியங்களை அடக்கியது இந்த அகவல்.
அசைவில அசைவுல, அசையக்கூடியது அசையாது எல்லாத்தையும். இதெல்லாம் பண்றது யாரு? நம்ம எல்லாம் இயற்கை இயற்கை. அந்த இயற்கையை யார் பண்றது? அருட்பெருஞ்ஜோதியா இறைவன். இறைவன் ஒருவன் உள்ளான் என்று உண்மையாக நம்பியிருந்து, இந்த நம்பிக்கையே நிறைய பேர். இறைவன் ஒருவன் உள்ளான் என்று உண்மையாக நம்பியிருந்து அவனை கருத்தில் கருதி வழிபாடு செய்தால், கருத்தில் கருதி வழிபாடு செய்தால் அவனுடைய அருள் எங்க கிடைக்கும்? கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்கும். எல்லாம் அங்கேயே அப்படியே இங்க வச்சு வழிபாடு பண்ணா அங்கேயே எல்லா விளக்கமும் வந்துடும். உடலுறு பிணியால் உயிருடல் கெடாவகை அடலுற காத்தருள் அருட்பெரும். உடலுறு பிணியால் தலை வலிக்குது, வயிற்று வலிக்குது, என்னென்னமோ உடல்ல பிணிகள் எல்லாம் வருது. அது எதை தாக்கக்கூடாது? உடலுறு பிணியால் உயிருடல் கெடாவகை, அந்த உயிர் அடங்கிய அந்த உடல். இந்த உடம்பு ரெண்டு கூறா நம்ம பார்க்கணும். இது பருவுடல், இதுக்குள்ளார ஒண்ணு இருக்குது. ஐயா வந்து கரிசலாங்கண்ணியுடைய சிறப்பை சொல்றாரு இல்லையா? என்ன சொல்றாரு கரிசலாங்கண்ணியுடைய சிறப்பா? உள்ளுடம்பை நீடிக்க செய்யும். கரிசலாங்கண்ணி ரெகுலரா சாப்பிட்டா உள்ளுடம்பை நீடிக்க செய்யும். அந்த உள்ளுடம்பு இங்க அதை கொடுக்குறார். உடலுறு பிணியால், இந்த உடம்புக்கு வரக்கூடிய பிணியினால உயிருடல் கெடா வகை, அந்த உயிரடங்கி அந்த உடல் கெட்டு போயிடக்கூடாது. அந்த கெட்டு போச்சுன்னா உயிர் என்ன பண்ணும்? வெளியே போயிடும். இந்த உடம்பு இப்ப அடிபடுது அப்படின்னா உயிர் வெளியே போயிடுதா? கை போயிடுச்சுன்னா உயிர் வெளியே போயிடுமா? கால் வெட்டிட்டா உயிர் வெளியே போயிடுமா? போகாது. ஆனா அந்த உயிர் உடல் அதுல ஒரு ஓட்டம் இருந்தா கூட உயிர் வெளியே போயிடும். அதுல ஒரு சின்ன ஓட்டம் இருந்தா பழுதே இல்லாம பார்த்து ஐயா தேகத்தை பொன்பால பாதுகாக்கணும்னு நம்ம எல்லாரும் சும்மா அப்படியே பவுடர் சீப்பு தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு சும்மா பொண்ணு மாதிரி வச்சுக்கணும். அது அந்த தேகத்தை பொன் போல பாதுகாக்க வேண்டும். ஏன் பொண்ணை எப்படி பாதுகாத்துக்கிறோம்? எடுத்து சும்மா லாக்கர்ல வைக்கிறோம்ல, வீட்டுல ஒரு லாக்கர், அது தாங்காம பேங்க்ல ஒரு லாக்கர். அப்படி பொன்னை போல பாதுகாக்க வேண்டும். தேகத்தை பொன்னை போல பாதுகாக்க வேண்டும். எல்லாம் இந்த புற உடம்பை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கோம். அந்த உள் உடம்பு, உடல் ஒரு பிணியால் உயிருடல் கெடா வகை. எவ்வளவு ஆழமான சிந்தனை பாருங்க. இந்த உடம்புக்கு வரக்கூடிய பிணியினால் அந்த உள்ள உயிருக்கு இருக்கக்கூடிய அந்த உடம்பு பாதிச்சிடக்கூடாது ஐயா. அப்ப எதையுமே நம்ம ஆன்மாக்குள்ளார எடுத்துட்டு போயிடக்கூடாது. நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம், துன்பங்கள் எல்லாம் அப்படியே புறத்திலேயே அப்படி உதறிட்டு போயிட்டே இருக்கணும். செருப்பை கழட்டிட்டு உள்ள வர மாதிரி அதை வெளியே கழட்டி விட்டுறணும். அதை உள்ள எடுத்துட்டு போய் மண்டைக்குள்ளார வச்சுக்கிட்டு அப்படியே அப்புறம் என்ன ஆகும், அப்புறம் என்ன பண்ணுவாங்க எல்லாரும்னா முடிஞ்சிச்சு இல்லையா?
உடலும் உயிரும் உடலையும் உடலும் உயிரையும் அயர்வர காத்தல் அருட்பெரும். இரண்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ரெண்டு ஒண்ணுக்குள்ள. கிருஷ்ண வாயை திறந்தான், என்ன தெரிஞ்சது? உலகமே அவன் வாய்க்குள்ள தெரிஞ்சது. அவன் எங்க இருந்தான்? எங்க இருந்து வாய் திறக்கிறான்? உலகத்துல இருந்தா வாய் திறக்கிறான். இந்த பூமியில இருந்து வாயை திறக்கிறான், பூமி வாய்க்குள்ள தெரியுது. என்ன அர்த்தம்? லாஜிக் ரொம்ப உதைக்குது இல்ல? அது எப்படியா பூமியில இருக்கிறான், பூமி வாய்க்குள்ளார பூமி தெரியுது, அப்ப என்ன அர்த்தம்? எனக்குள்ள அவன், அவனுக்குள்ளார. உயிரும் உடலையும் உடலும் உயிரையும், உயிர் இருக்கக்கூடிய உடல், உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர், ரெண்டையுமே காப்பாற்றணும். ரெண்டையுமே நம்ம காப்பாற்றணும். பழைய ஞானிகள் எல்லாம் எவ்வளவோ ஞானத்தை அடைந்தாலும் அவர்கள் இந்த தேகத்தை காப்பாற்றுவதில் தவறிவிட்டார்கள். வள்ளல் பெருமான் தேகத்தை எப்பயுமே மூடி இருக்கணும்னு சொல்றாரா? ஆனா பழைய ஞானிகள் எப்படி இருந்தாங்க பாருங்க. இந்த சத்து வீணா போயிடுச்சு, அவங்களுக்கு சத்து விரயமாயிடுச்சு. வள்ளல் பெருமான் அதனால தேகத்தை மூடிக்கிறார். உயிரினும் உடலையும் உடலும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெரும். எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி. இறைவன் எங்கே இருப்பான்? கருணை இருக்கிற இடத்துல இருப்பான். அது எப்படிப்பட்ட கருணை? இயற்கையா இருக்கும். வீடியோக்கு போஸ்ட் கொடுக்கும் போது எடுத்து காசு கொடுத்தா அது இயற்கையான கருணையா? நம்ம எல்லார்கிட்டையுமே மன்னிக்கணும். நம்ம எல்லாம் வீடியோ யாராவது எடுக்கிறாங்களா, இல்ல வாட்ஸ்அப்ல போடுவாங்களா, இல்ல ஃபேஸ்புக்ல போடுவாங்களா, இன்ஸ்டாகிராம்ல போடலாமா அப்படின்னு தான் நம்ம ஜீவகாருண்யம் நிறைய நடக்குது. யாருக்கும் தெரியாம யாராவது ஜீவகாருண்யம் பண்றோமா? ரொம்ப கம்மியாயிடுச்சு இப்பெல்லாம். ஏன்னா வாட்ஸ்அப் வந்தோடனே எடுத்து உடனே டக்கு டக்குன்னு எடுத்து எடுத்து உடனே போஸ்ட் போடணும். அப்போ எங்கே கருணை இயற்கையின் உள்ளன. நமக்கெல்லாம் இயற்கையாகவே நமக்கெல்லாம் அந்த ஜீவகாருண்யம் உண்டு. ஆன்மாவின் இயற்கை குணம் இரண்டு. ஒண்ணு ஜீவகாருண்யம், இன்னொன்னு ஆணவம். ரெண்டுமே இயற்கையா இருக்குதா? ஆன்மாவின் இயற்கை குணம் ரெண்டு தான். இது ரெண்டு தான் ஆன்மாவின், மற்றதெல்லாம் செயற்கை, நம்ம சேர்த்துக்கிட்டது தான். இயற்கையான குணம் ஜீவகாருண்யமும் ஆணவமும். ஒண்ணு ரொம்ப வசந்தது, இன்னொன்னு நம்மளை குழியில இழுத்துட்டு போறது. ஒண்ணு மேல்நிலைக்கு கொண்டு போறது ஜீவகாருண்யம், குழியில இழுத்துட்டு போறது ஆணவம். நம்ம என்ன பண்ணணும்? ஆனா ஆணவத்தை அழிச்சு ஜீவகாருண்யத்தை பெருக்கணும். நாம என்ன பண்றோம்? குழந்தை கிட்ட என்ன சொல்லி கொடுக்குறோம்? சீக்கிரமா சாப்பிட்டு இல்லாட்டி பக்கத்து வீட்டு பாப்பாவுக்கு ஊட்டிடுவேன். இல்ல அந்த பாப்பா வந்து பிஸ்கெட் பிடிக்கணும், அது வரதுக்குள்ள சாப்பிடு. நம்ம சொல்லி கொடுக்குறோம், அவன் வரதுக்குள்ள சாப்பிடு. ஸ்நாக்ஸ் வச்சு அனுப்பிச்சா நீ மட்டும் சாப்பிடு, எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துடாத சொல்லி அனுப்புறோமா இல்லையா? என்னை பத்தி தான் சொல்றோம். ஒழுங்கா நீ சாப்பிடு, எல்லாருக்கும் எடுத்து தானம் பண்ணிட்டு நீ முட்டாள் மாதிரி உட்கார்ந்து இருக்காத சொல்லி கொடுக்குறோமா இல்லையா? அப்படிதான் வளர்க்குறோம். என்ன பண்றது? அப்ப கருணை அங்க இயற்கையில இருக்குதா இல்லையா? அப்ப எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய, அங்கதான் இறைவன் இருப்பான். எப்பேற்பட்ட ஒரு பேர் உண்மை. அடுத்தது இவனுக்கு கொடுப்பேன் அவனுக்கு கொடுப்பேன். யாரே என்னினும் இறங்குகின்றார்கள் சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. யாரே என்னினும், அவன் யாரு என்ன அதை பத்தி கவலை கிடையாது. அவன் புலால் சாப்பிடுறானா சாப்பிட்டு போட்டான், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவன் கை நீட்டிட்டானா அவனுக்கு கொடுத்துரு, அவனுக்கு கொடுத்துரு. அங்க குலம் கோத்திரம் அவனுடைய எல்லா பூர்வீகம் எல்லாம் விசாரணை பண்ணா அதுக்கு பேர் இல்லை. யாரே என்னினும் இறங்குகின்றார்க்கு என்ன கொடுப்பான்? அந்த மாதிரி இரக்கம் காட்டி அவங்களுக்கு உதவி பண்றவங்களுக்கு என்ன கிடைக்கும்? சீர். நம்ம பொண்ணுக்கு தான் சீர் கொடுத்து அனுப்புவோம். ஆனா இறைவன் எல்லாருக்கும் சீரை கொடுக்கிறான். சீரே அளிக்கும் சிதம்பர சிவன். யாரே எனினும் இறங்குகின்றார்கள், அவங்க மேல இரக்கம் மட்டும் அவங்களுக்கு உதவி பண்றவங்களுக்கு இறைவன் கிட்ட இருந்து சீர் கிடைக்கும். எப்பேற்பட்ட ஒரு உண்மை. கொல்லா நெறியே குருவருள் நெறியன பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவன். எனக்கு இது ரொம்ப பெரிய அந்த பல்கால் அப்படிங்கிறது வந்து நான் சூழ்ச்சி வச்சிருப்பேன் என்னோட அகவல் புத்தகத்துல. ஏன் வள்ளலாருக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? பல்கால் எனக்கு நிறைய தடவை எனக்கு சொன்னீங்க அப்படின்ற. கொல்லா நெறியே குருவருள் நெறியன பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவன். வள்ளல் பெருமானுக்கே அடிக்கடி இது சொல்லப்பட்டிருக்கின்றதா? இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. வள்ளல் பெருமானுக்கே அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவன் திரும்ப திரும்ப வள்ளல் பெருமானுக்கு, டேய் நீ மட்டும் அருள் அடைஞ்சா பத்தாது, இதுதான் அங்க சொல்லியிருக்காரு. கொல்லா நெறியே குருவருள் நெறி அப்படின்னா வள்ளல் பெருமான் போய் ஆடு வெட்டுறது மாடு வெட்டுறது கோழி அறுக்கிறதெல்லாம் கிடையாது. அது ஒரு வரி. கொல்லா நெறியே குருவருள் நெறி என பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவன். அதுதான் குரு அருள் நெறி. நீ குருவா இருந்து இந்த நெறியை அருள வேண்டும் என்று பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவமேன்னு நான் அதை எடுத்து வள்ளல் பெருமானுக்கு கொல்லா நெறியை இறைவன் எடுத்தெடுத்து சொன்னார் என்று கிடையாது. கொல்லா நெறியை குருவாக இருந்து உலக மக்களுக்கெல்லாம் பல்கால் எடுத்து சொல்ல வேண்டும் என்று வள்ளல் பெருமானுக்கு இறைவன் பல்கால் பல தடவை எடுத்து சொல்லி இருக்கின்றார். அதனாலதான் அங்க தர்மசாலை தொடங்கப்பட்டது. அந்த ஞான சபைக்கு வரணும் அப்படின்னா அங்க இதை கொண்டாந்து செலுத்தினார். கொல்லா நெறிதான் குரு அருள் நெறி. கொலை கொலை தவிர்த்தவர் மாத்திரம் உள்ளேவர். யார் தவிர்க்கணும் அவங்கதான் அந்த ஞான சபைக்குள்ளார வரணும்ன்றது இல்லை. அங்க எவ்வளவு பேர் வந்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. எல்லாரையும் நம்ம என்ன ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? அவங்க கொலை கொலை தவிர்த்தது அவங்க அவங்களுக்கே இருக்கணும். அருளல்லாது அணுவும் அசைந்திடாது. இது அத்தனைக்கும் எது பின்னாடி நிக்குது? அருள். அருளல்லாது அணுவும் அசைந்திடாது. நாம் அருளை ஏன் அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு காரணத்தை கொடுக்கிறாரு. அருளல்லாது அணுவும் அசைந்திடாது, அதனால் அருள் நலம் பரவுக. அந்த அருளை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்ப நம்ம அருள் இல்லாமையே எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கா? இல்லை. எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு அருள் இருக்கு. அதனாலதான் கடவுளே இல்லைன்னு சொல்றான் பாருங்க. அதை சொல்வதற்கு கூட அவனுக்கு அருள் கிடைத்திருக்கிறது. அருள் இல்லாட்டி அவன் வாய்க்கு வந்து பேச முடியாது இல்லையா? கடவுள் இல்லை அது என்னமோ சொல்லுவாங்க, அதுதான். அதை சொல்வதற்கு கூட அவனுக்கு அந்த கடவுள் அருள் இருக்கின்றதுங்கிறான். ஏன்னா அருள் இல்லாட்டி எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அருள் கிடைச்சிச்சுன்னா என்ன ஆகும்? அருள் பேரில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும். எப்படிங்க ஐந்தொழில் புரியும்னா சும்மாவா? அதான் நமக்கு இந்த செவுத்துக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. நம்மளும் இவ்வளவு வருஷமா சன்மார்க்கத்துல இருக்கிறோம். நம்மளுடைய கண் பார்வை இதை கூட தாண்டி போக மாட்டேங்குது. ஆனா இங்க அருள் பேரில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் அப்படிங்கிறார். அப்ப அந்த அருளை அடைவதற்கு ஏன் முயற்சி பண்ணணும்னா, அருள் கிடைச்சிருச்சுன்னா துரும்பு கூட ஐந்தொழிலை செய்யும். அப்போ ஆறு அறிவு படைத்த நம்ம எப்படி இருக்கலாம்? அதனால அருளை அடைய முயற்சி செய்யுங்கள் அப்படிங்கிறார் இல்லையா? அருளல்லாது அணுவும் அசைந்திராது, அதனால் அருள் நலம் பரவுக. அருள் பெரில் துரும்பும் ஒரு ஐந்தொழில் புரியும். அருளுற முயல்க, முயற்சி பண்ணு. நம்ம என்ன முயற்சி பண்றோம்? அருள் பெறுவதற்கு முயற்சி பண்றோமா? இன்னைக்கு நாங்க கொஞ்சம் ட்ரை பண்ண போறோம். இப்ப நிகழ்ச்சி முடிஞ்சு 9 மணிக்கு எங்களுடைய ஜூம் மீட்டிங்ல நைட்டு முழுவதும் அகவல் 8 அன்பர்கள் அகவல் 8 முறை அகவல் படிக்கணும்னு வச்சிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி இல்லைன்னா 24 மணி நேரம் பண்ணியிருப்பேன் நான். ஆக்சுவலா அப்படிதான் பண்ணுவோம். 21ஆம் தேதி சித்திரை 8ஆம் தேதி 24 மணி நேரம் அகவல் ஓதுவது வழக்கம். அப்ப இந்த நிகழ்ச்சி ஐயா கேட்கும் பொழுது வள்ளல் பெருமானுடைய அகவலை பத்தி தானே பண்றோம், அப்ப இன்னொரு நாள் அகவலை முழுவதுமாக ஓதலாம் அப்படின்னு அதை தள்ளி வச்சு. ஆனாலும் இன்று இரவு விடுறதுக்கு மனசு வரல. சரி, நிகழ்ச்சி முடிஞ்சு 9 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் அகவல் கண்டினியூஸா போடலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி, சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கர பொருள் ஈந்த சத்குருவே.
இந்த அகவல்ல எத்தனை சொல்லுவார் தெரியுங்களா? அருட்பெருஞ்ஜோதிங்கிறார். அப்புறம் நட்பு, குரு, துணை, மலை, என்னென்னமோ அப்படியே வரும். தாய், தந்தை அப்படின்னு அவ்வளவு என்னென்ன உண்டோ உலகத்துல பிரபஞ்சத்துல அத்தனையும் போட்டு இங்க இறைவனை அழைத்திருந்தார். இங்கே சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து, அப்ப சாகா கல்வி என்பது அதற்கு ஒரு தரம் இருக்கின்றது. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து. இந்த கருணை நெறி நமக்கு எப்ப கிடைக்குங்க? ஐயா வந்து ரொம்ப அழகா சொல்ற, கற்றேன் சிற்றம்பல கல்வியை. சிற்றம்பல கல்வினா என்ன? கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணை நெறி உற்றேன். இந்த கருணை நெறி நம்ம சாப்பாடு போடுறதோட நம்ம கருணை எல்லாம் மூட்டை கட்டி வச்சிருவோம். பசி, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம், கொலை, இந்த 7 அவத்தைகளும் ஒவ்வொரு உயிரும் அடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த 7 அவத்தைகளை நீக்குவதுதான் ஜீவகாருண்யம். நம்ம பசி மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், அதை தாண்டி இன்னும் போகல. பிணி நீக்கிறது ஜீவகாருண்யமா யாராவது செய்யறோமா? பிணி நீக்குவதை எந்த மருத்துவர் செய்யறாங்க? செய்யறது
செய்றாங்க.
சிலர்.
ஆமா ஆமா, பாப்புலரா இல்லை, வெரி செலக்டிவ்.
எங்க காஞ்சிபுரத்துல நான் சின்ன பிள்ளையா குழந்தையா இருக்கும்போது எங்க அப்பா சொல்லி இருக்கிறாங்க, நான் ஓரிரு முறை பார்த்திருக்கேன். ஒரு டாக்டர் வந்து அலோபதி டாக்டர் தான், சித்த வைத்தியர் அலோபதி டாக்டர். அவர் வந்து அவருடைய அந்த மருத்துவ பெட்டி எடுத்துட்டு தெருவில் நடப்பார். நான் டாக்டர் வந்துகிட்டு இருக்கிறேன், நான் டாக்டர் வந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே தெருவில் நடப்பார். யாருக்காவது ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அவங்க வீட்டுல இருந்து அவர் கூப்பிடுவாங்க, நம்ம வாசல்ல காய்கறி வாங்குற மாதிரி. ஒரு பைசா வாங்க மாட்டாரா, அவர் வாழ்க்கை ஃபுல்லா ஒரு பைசா வாங்கினதே கிடையாதான். அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர் காஞ்சிபுரத்துல இருந்தார். இப்ப இல்ல. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர். ஏன் இங்க தேனாம்பேட்டையில வந்து சீனிவாசன் ஒரு டாக்டர் இருந்தார்.
எனக்கு தெரியும்.
நம்ம தேனாம்பேட்டை சங்க நண்பர் நிறைய பேருக்கு தெரியும் அவரை. எங்களுக்கு வந்து குடும்ப வைத்தியர்னே சொல்லலாம். என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நம்ம போய் உட்கார்ந்த உடனே என்ன பிரச்சனை அப்படிம்பார். நம்ம பிரச்சனையை சொல்ல ஆரம்பிச்சா சரி போதும் நிறுத்தும்பார், சொல்ல விடவே மாட்டார். அவரு நம்ம போய் உட்கார்ந்த உடனே பாதி கண்டுபிடிச்சிருவாரு நமக்கு என்ன பிரச்சனை. கண்டுபிடிச்சிட்டு இந்த ஸ்லிப்பெல்லாம் எழுதி கொடுக்க மாட்டார். எந்திரிச்சு போவாரு, குடு குடுவையா என்னமோ வச்சுட்டு இருப்பாரு, எல்லாத்துல இருந்து எதை எதையும் எடுத்து கலந்து கொடுப்பாரு. இந்த அதை 3 நாள் குடி போ அப்படின்னாரு. அப்புறம் எப்போ வர்றது அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு கோவம் வந்துடும். எதுக்கு வேற திருப்பி திருப்பி உடம்பு ஒழுங்கா பாத்துக்கிறதுக்கு உனக்கு தெரியாதா இது வந்ததே தப்பு, இதுக்கப்புறம் உன்னை நான் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்புவார். இப்படிதான் அனுப்புவார். ஃபீஸ் எவ்வளவு அப்படிம்பார். பக்கத்துல ஒரு டப்பா வச்சிருப்பாருங்க, உனக்கு என்ன முடியுமோ அதை போட்டு போம்பார். உனக்கு என்ன முடியுமோ அதை போட்டு போ. இந்த காலத்துல அவ்வளவுதான். இவ்வளவு ஃபீஸ்ன்னு கேட்டு வாங்கினதே கிடையாது. வள்ளல் பெருமான் சொல்றார், சாதா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து.